இயற்கையிலே பாசங்கள் ஒன்றும் இலார் குணங்கள் ஏதுமிலார் தத்துவங்கள் ஏதுமிலார் மற்றோரு செயற்கை இல்லாறு பிறப்பில்லார் இறப்பில்லார் யாதும் திரிபில்லார் களங்கமில்லார் தீமை ஒன்றுமில்லார் வியப்புற வேண்டுதல் இல்லார் வேண்டாமையில்லார் மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய் உயத்தரும் ஓரு சுத்த சிவானந்த சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். ஒளிவளர் உயிரே உயிர் வளர் ஒளியே ஒளி உயிர் வளருதரும் உணர்வே வெளிவளர் நிறைவே நிறைவளரு வெளியே வெளி நிறை வளருதரு விளைவே வழிவளரு அசைவே அசை வளரு வழியே வழி அசை வளருதரு செயலே அழிவளரு அனலே அனல் வளரு அழியே அழியனல் வளரு சிவபதியே. வாட்டமே உடையார் தங்களை காணின் மனஞ்சிறிது இரக்கமுற்றறியேன் கோட்டமே உடையேன் கொலையனேன் புலையேன் கூற்றினும் கொடியனேன் மாயை ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும் கூட்டமே விழைந்தேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. ஏறுகின்றோம் என மதித்தே இறங்குகின்ற கடையேன் ஏதமெலாம் நிறை மனத்தேன் இரக்கமிலாப் புலையேன் சீறுகின்ற புலியனையேன் சிறு தொழிலே புரிவேன் செய்வகை ஒன்றறியாத சிறியரினும் சிறியேன் மாறுகின்ற குணப்பேதை மதியதனால் இழிந்தேன்.
வஞ்சமெலாம் குடிகொண்ட வாழ்க்கை மிக உடையேன் வீறுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது மெய்க்கருத்தை அறிந்திலேன் விளங்கு நடத்தரசே. தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன் சோரதே பெரும் பேரதென்று உணர்ந்தேன் ஏங்குகின்றதே தொழிலென பிடித்தேன் இறக்கின்றோர்களே என்னினும் அவர்பால் வாங்குகின்றதே பொருள் என வலித்தேன். வஞ்ச நெஞ்சினால் பஞ்செனப் பறந்தேன் ஓங்குகின்றதற்கு என் செய்யக் கடவேன் உடையவாயனை உவந்து கொண்டருளே.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வள்ளலருக்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதி சரணம், சிவசரணம், குருவே சரணம்.